ஹலோ கைஸ், இன்றைக்கி saai familyயில் rava kesari எப்படின்னு பார்க்க போகிறாங்க. முதல்ல ஒரு வானிலையில் எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட ரவை வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன் நான். இதை வந்து நல்லாவே வந்து வறுத்து எடுத்துக்கணும். நம்ம ஒரு மிதமான மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல இது வறுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருங்க. ஏன்னா ரொம்ப தீஞ்சிச்சுன்னா நல்லாவே இருக்காது நம்மளுக்கு rava kesari. இது முடித்த உடனே நான் வந்து தண்ணி வந்து எடுத்துக்கிறேன். ஒரு 2.5 கப்பு இல்லைனா வந்து ஒரு 3 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பின்னாடி நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற இந்த ரவாவை வந்து நம்ம போட்டுடலாம் மெதுவாக. இதில் என்னென்னா கைவிடாமல் கலாரிட்டே இருக்கணும் நம்ம, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா வந்து ஒரு கப்புக்கு நான் வந்து ஒரு கப் வந்து சுகர் வந்து எடுத்துருக்கிறேன் ரவாக்கு. ஸோ அதுவுமே வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா கலாரிட்டு, ஸோ கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இலகி வரும்போதும் உங்களுக்கு அதுக்கு அடுத்தது வந்து நான் என்ன போட போகிறேன்னா கலர் வந்து உங்களுக்கு என்ன இருக்கோ கலர் போடலாம். நம்ம எல்லோ கலர் இல்லை சாஃப்ரான் கலர், அதே மாதிரி க்ரீன் கலர், இந்த மாதிரி எந்த கலர் இருக்கோ உங்களுக்கு ஒரு ஹாஃப் டம்ளர் ஆஃப் தண்ணியில் வந்து இதை வந்து பொடியை நம்ம கலந்துட்டு இந்த மாதிரி எசன்ஸ் வந்து ஊற்றலாம். வெனிலா எசன்ஸ் இருந்தால் அதுவும் ஊற்றலாம், இல்லைனா இந்த கலரிங் ஏஜென்ட்ஸ் இருந்தாலுமே அதுவுமே போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இது முடித்த உடனே நல்லாவே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். எனக்கு கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நெய் வந்து கடைசியாக ஊற்றிக்கலாம். அதே மாதிரி பக்கத்தில் வந்து நெய்யில் வந்து நான் ஃபஸ்ட்டு திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். அதை வந்து நல்லா வறுத்த பின்னாடி அதை வந்து நம்ம போட்டுடலாம், ஷிஃப்ட் பண்ணிடலாம். நெய்க்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம முந்திரியும் திராட்சையும் வந்து வறுத்துக்கலாம் நம்ம. அதுக்கு அடுத்தது முந்திரி வந்து வறுத்துக்கிறாங்க. ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஏலக்காவும் நீங்கள் பொடி பண்ணி போடலாம் கொஞ்சமாக. நான் அடுத்தது வந்து முந்திரி எடுத்துருக்கேன். முந்திரியும் நல்லா பொன்னிறமாக வந்த பின்னாடி அதையும் சேர்த்துடலாம். கடைசியாக நெய் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு தாராளமாக கொஞ்சம் விட்டு நல்லா கலரிட்டுங்க அப்படின்னா நம்ம rava kesari சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனுக்காக செஞ்சிருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.